அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காரு. என்ன கேள்வினா, நான் ஏன் வந்து உண்மையாக உழைச்சி நான் பணம் சம்பாதிக்கணும்? நான் ஏன் வந்து கெட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்கக்கூடாது? நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் கெட்ட வழியில் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? கெட்டவங்களாம் தான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. சி ஊழல் பண்ணுற அரசியல்வாதிகளை பாருங்கள், நல்ல சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் நல்லவனாக இருந்து என்ன சாதிச்சேன் நான் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதாவதுங்க, நல்லவனாக இருந்து பொருள் சம்பாதிப்பது அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி. இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். உங்களோட மனம் அப்படிங்கிறது நேர்மறையான நம்பிக்கைகளால் ஆனது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நேர்மையான நேர்மறையான நம்பிக்கைகள் உங்களோட நூறு சதவீதமான சக்தியை பயன்படுத்தும் போது அது சுபிஷமாக மாறும். உண்மையான லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அதுதான். அப்போது உங்களுடைய சக்தியை வந்து உங்களோட மன வளமை பயன்படுத்தும். அந்த மன வளமை பயன்படுத்துறது உங்களுக்கு சுபிஷமாக மாறும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கிறதுன்றது உங்கள் எனர்ஜியை ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான வழியில் யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறீங்க. அப்போது நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது என்னென்னா, உங்கள் எனர்ஜியை பயன்படுத்தி அதை பொருளாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ரெண்டாவது, கெட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது என்ன சொன்னால், இந்த கெட்ட வழிகளில் பணம் சம்பாதிப்பவனுக்கு வந்து தன்னோட சக்தியை அவன் புரிஞ்சிருக்க மாட்டான். தன்னோட சக்தியை எப்படி பயன்படுத்த வேண்டும்ன்ற தெளிவும் அவன்கிட்ட இருக்காது. தன்ட்டே திறமை இருக்கும், ஆனால் அந்த திறமையை வந்து அவனால் வெளிக்கொண்டு வந்திருக்க முடியாது. அதற்குண்டான வாய்ப்பை அவன் அவன் கொடுத்துருக்க மாட்டான். அப்போ என்ன பண்ணுறான்? மக்களை ஒன்று நம்ப வைப்பான், பிறரை நம்ப வைப்பான், இல்லைன்னா பிறரை தன்வயப்படுத்த முயற்சி செய்வான். இந்த ரெண்டின் மூலமாக என்ன பண்ணுவான்னா, அவர்களுடைய சக்தியை அந்த சக்தியை பயன்படுத்தி அந்த அதன் மூலமாக உருவான பொருளை வந்து தான் அபகரித்து கொள் அபகரித்து கொள்வான். அதாவதுங்க, அவரவர்கள் அவரவர்கள் சக்தியை கொண்டு சம்பாதிச்ச பொருளை வந்து அவன் எடுத்துக்குவான். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கார், லஞ்சம் வாங்குறாரு பயங்கரமாக. அப்படின்னா அந்த லஞ்ச பணம் என்பது என்ன? வேறொருவன் தன் சக்தியை கொண்டு உருவாக்கிய பணம். அதுக்கு இவர் ஆயிரம் நியாயம் சொல்லலாம், எங்கள் மேலே இருக்கிறவனுக்கு அது கொடுக்கணும் இது கொடுக்கணும். பட் இவரோட எனர்ஜியை ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே இவருக்கேற்ற பொருளை சம்பாதித்துக் கொள்ளலாம். இல்லை சார், நான் லஞ்சம் வாங்காமல் நான் வந்து வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு சொன்னால் அதுவும் இல்லை. கவர்மெண்ட் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் வீட்லேயே உங்கள் நீங்கள் க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோ இல்லை நீங்களோ வேறு விஷயத்தில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். அதற்குண்டான திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த நம்பிக்கைகள் மேல் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. தனக்கு திறமை இருக்குது, தன் சக்தி இன்னும் நல்லா வளமையாக பயன்படுத்த முடியும்னு அவங்களோட எதிர்மறையான நம்பிக்கைகள் வந்து இப்படி தான் வழி நடத்தும். அப்போ என்ன ஆகுது? பிறர் பொருளை அபகரித்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி, பிறர் பொருளை அபகரித்தால் நம்ம வந்து நல்லா சௌரியமாக வாழலான்ற ஒரு நம்பிக்கை வந்து ஆணித்தரமாக வந்துடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பிறர் சக்தியை தனக்காக எடுத்துக்கொள்கிறான், பிறர் ஹர்ட் பண்ணுறான், பிறரை வஞ்சித்தோ இல்லை ஏமாற்றியோ இல்லை தண்டித்தோ அதன் மூலமாக தனக்குள்ள ஒரு இன்பத்தை உருவாக்கிறான். இதுதான் வந்து கெட்ட வழியில் வர்றது. கெட்ட வழியில் வர்றது ஏன் தேவையில்லை அப்படிங்கிறது சொன்னால், நீங்கள் வந்து உங்களுக்கே சக்தி இருக்கும்போது அதை எப்படி பயன்படுத்துறதுன்ற டிஸ்கவரிக்கு நீங்கள் போகாமல் நீங்கள் ஏன் வந்து ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்துகிறீங்க?
அது தேவையே கிடையாது. அந்த குறுக்கு வழி என்பது உங்களுக்கு என்றைக்குமே ஒரு நிம்மதியை கொடுக்காது. நான் அதனால தான் சொல்கிறேன்ல, சினிமா, அரசியல், ஆன்மீகம் இந்த மூன்றுமே வந்து மக்களை நம்ப வைக்க வேண்டும். நம்பர் டூ, மக்களை நம் வயப்படுத்தி விட வேண்டும். நம் வயப்படுத்திட்டா அவன் கொண்டு வந்து தானாக கொடுப்பான், இல்லைன்னா அவன்கிட்ட நம்ம பிடிங்கிக்கலாம். இது ரெண்டுமே ஃபோர்ஜரி தான். நீங்கள் உங்கள் வயப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். அது உங்களுக்கே பொருளை ஈர்த்து கொடுக்கும். என்ன பொருள் தேவையோ உங்களுக்கு, சரிங்களா? அப்படிங்கும்போது உங்களுக்குள்ளேயே மகாலட்சுமியை வச்சுட்டு ஏன் நீங்கள் திருடுகிறீர்கள்? திருட வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் நல்ல வழியில் சம்பாதிக்கிறதுக்கும் கெட்ட வழியில் சம்பாதிக்கிறதுக்கும் உண்டான ஒரே வித்தியாசம் என்னென்னா சொன்னால், நீங்கள் உங்கள் சக்தியை பயன்படுத்தியே நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம், அதுவே உங்களுக்கு போதுமானது அப்படின்ற புரிதல் இருப்பீங்க. கெட்ட வழின்னு சொன்னால் அந்த நினப்பு இருக்காது. பிறர் சக்தியை நீங்கள் வந்து அபகரித்து தான் நீங்கள் வந்து ஹர்ட் பண்ணி தான் பண்ணுவீங்க. உங்களோட முழுமையில் நீங்கள் இருந்தீங்கன்னா யாரையுமே நம்ம ஹர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஞானம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா உங்களோட முழுமையில் இருக்கும்போது நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி உங்களோட விதி நிர்ணயத்திலேயே உங்களால் எது சாத்தியம், உங்கள் திறமை என்ன, உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை உங்களை வழி நடத்தும். ஏன்னா நீங்கள் உங்கள் முழுமையில் உங்களோட இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் இருக்கீங்க. உங்களோட இறை வழிகாட்டுதல் வந்து உங்களுக்கு அடுத்தது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்ன்ற இம்பல்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது there is no need to worry. இன்னொருவரை வந்து அவர்கள் வயப்படுத்தவே நம்ம வந்து என்கரேஜ் பண்ணலாம், அவர்களோட முழுமைக்கு செல்வதற்கே நம்ம என்கரேஜ் பண்ணலாம். அதை தான் வந்து ஒரு தெளிவின் வழியோட இன்ஸ்பிரேஷனாக கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் வயப்படுங்கள்னு, நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தின்னு, சரிங்களா? அதனால் அவரவர்களுக்குண்டான பொருள் என்பது இந்த பிரபஞ்சம் வந்து அவரவர்களுக்கு தேவையான அளவில் கொடுத்திருக்கின்றது. உங்கள் மனவளமை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். யாரையுமே இங்கே ஹர்ட் பண்ணி நம்ம பொருள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேர்மையான வழியிலேயே பொருள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். ஏன் நாம் கெட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, குறுக்கு வழிகளில் நாம் பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னா உங்களை நீங்கள் இன்னும் நம்பலை. நம்பவே நம்பணும் அப்படின்றதுக்கு உண்டான அனுமதியை நீங்கள் இன்னும் கொடுத்துக்கல. ஏன்னா உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் செயல் வடிவம் தரவே இல்லை. தந்தா தான் உங்களோட திறமை என்னன்றது தெரியும். அது எப்படி உங்களுக்கு சுபிஷமாக மாறுது, நீங்கள் எப்படி குறிப்பால் வழிநடத்தப்படுகிறீர்கள் அப்படின்ற எல்லா உண்மையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நீங்கள் உங்கள் உன்னை அனுமதிக்கல. அப்போ எல்லாருமே இந்த பணம் திருடி சம்பாதிக்கிறவர்கள், இல்லை மற்றவர்களை ஏமாற்றி வயப்படுத்தி சம்பாதிக்கிறவங்கெல்லாம் they are living in denial. அவர்கள் ஒரு தடுமாற்றத்திலும் ஒரு மறுப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு நிறைவான வாழ்க்கை அல்ல. தயவுசெய்து அவன் போகிற காரு, ஃபார்ச்சூனர் கார் எல்லாம் வச்சு நீங்கள் மயங்க வேண்டாம். புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வயப்பட்ட நிலைக்கு நீங்கள் போங்க, பொருள் சம்பாதிங்க, அதிலிருந்தே நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். எப்படி நான் என் சக்தியை பயன்படுத்தி என்னுடைய சுபிஷத்தை நான் நேர்மையான வழியில் நான் ஈர்க்கிறேன் அப்படின்றது காமிங்க. ஒரு ரோல் மாடலாக மாறிடுவீங்க. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.